மனிதனை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். அவ்வண்ணம் நன்றி கூற வருகிறார் எம் பள்ளியினுடைய கணித ஆசிரியை செல்வி KS Saranya அவர்கள்.
நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி நவில்வது நம் கடமை. அந்த வகையில் இன்று நம் பள்ளி ஆண்டு விழா சிறக்க வழியாகி, ஒளியாகி, அன்பாகி, அருளாகி, ஆதியும் அந்தமுமாகி என்னாலும் எனையாளும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாவினிக்க என் நன்றியை உரித்தாக்குகிறேன். எம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், எம் பள்ளி NGO ஐயா அவர்களுக்கும், பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும், பெற்றோருக்கும் மற்றும் எம் பள்ளி மழலை மொட்டுக்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காட்சிக்கு எளியவர், நம் பள்ளி வளர்ச்சிக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாய் இருப்பவர். எவ்வளவுதான் வேலை சுமை இருந்தாலும் அதற்கிடையில் நேரம் ஒதுக்கி இன்று நம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்புரை ஆற்றிய வட்டார வளமைய மேற்பார்வையாளர் ஐயா அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக நன்றியை உரித்தாக்குகிறேன். அமைதியான உருவம், ஆனால் வலிமையான கருத்துக்களை தன்னகத்தே கொண்ட ஆழ்கடல் போல் இருப்பவர். மாணவர் வளர்ச்சிக்கு பல்வேறு கருத்துக்களை வழங்கும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் திரு அறிவரசு ஐயா அவர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சொற்களை எண்ணங்களாக்கி, எண்ணங்களை உணர்வுகளாக்கி, உணர்வுகளை வரிகளாக்கி, வரிகளை தெளிவாக்கி எம் பள்ளியை சீரோடும் சிறப்போடும் செம்மாந்து வழிநடத்தி வரும் எம் பள்ளி NGO ஐயா அவர்கள் கடமையும் கண்ணியமும் கட்டுப்பாடுடன் செயல்படுபவர். விடாமுயற்சியின் வெற்றி வடிவம், தன்னம்பிக்கையின் திறவுகோல், எடுத்த காரியத்தை இனிதே முடிக்கும் சிந்தனையாளர் என பன்முகம் வடிவம் கொண்டு எங்களை சிறந்த முறையில் செதுக்கும் சிந்தனை சிற்பியாம் எம் பள்ளி NGO ஐயா அவர்களுக்கு எம் பள்ளியின் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாதோர் மாணவர்கள் சார்பில் எம் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இலக்கை நோக்கி பறக்கும் பறவை போல எமது பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியர்களுக்கு நல் ஆலோசகராகவும் ஓய்வறியா உழைப்பு தேனியாக எம் பள்ளியை வலம் வரும். சுருக்கமாக இரண்டடி குரலாய் எண்ணற்ற கருத்தாழம் மிக்க எம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இத்தருணத்தில் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
களிமண்ணிலும் வண்ணங்கள் குழைத்து பெரும் சிற்பங்கள் ஆக்கும் சிற்பிகள் போல எமது மாணவர்களை கல்வி என்னும் ஏணியில் ஏற தங்களையே படிக்கற்களாக மாற்றி பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற செய்து அவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர அல்லும் பகலும் அயராது உழைக்கும் என்னுடன் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இச்சமயம் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பூக்களை தேடி வந்து சிறகடிப்பது போல எம் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து பசுமை மாறா பாசப்பறவையாய் எம் NSCBIயை வலம் வரும் மாணவ செல்வங்களுக்கு இத்தருணத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எம் பள்ளியை திறமையாக பணிபுரியும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் மூன்று வேளை இன்னமுது படைக்கும் சமையலர்களுக்கும் பெற்றோருக்கும் மற்றும் ஏனைய அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பரிசு பெறுவதை விட பங்கு பெறுவதே சிறந்தது என்பதற்கேற்ப அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்றுக் கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் அவர்களுக்கு பரிசளித்து பாராட்டிய வட்டார வளமைய மேற்பார்வையாளர் அவர்களுக்கும் ஆசிரியர் பயிற்றுனர் அவர்களுக்கும் NGO ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.